ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். நம்ம சேனலில் இந்த பதிவில் பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றினா, அட்சய ராசி வந்து மகர ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் பார்த்தோன்னா எப்படிப்பட்ட தானங்கள் செஞ்சால் அவங்கள தேடி யோகங்களும் சிறப்பான அதிர்ஷ்ட பலன்களும் தேடி வரும் அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ அட்சய ராசி மகர ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் வந்து இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். அதற்கு முன்னாடி ஏஎல்பி முறையிலையும் சரி பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தோன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, பிறந்த குழந்தைக்கு நியூமராலஜி பார்க்குறது, அடுத்து வாஸ்து கன்சல்டேஷன் ஆகட்டும், ஒரு கட்டப்போகிற வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. வாங்க போகிற வண்டி, கார், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதுக்கு நம்பர் வந்து செலெக்ஷன் பண்ணுறது ஜாதக ரீதியாக, ஸோ இந்த மாதிரி ராசி கற்கள் அணிவது, இது எல்லாத்துக்குமே ஆலோசனைங்கிறது கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம அட்சய ராசி மகர ராசிக்காரங்களாக போயிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆதிக்கத்தோடு இருக்கிறவங்க. ஸோ அதனால் நீங்கள் சின்ன விஷயம் தானம் கொடுத்தாலுமே அது பெரிய லெவலில் உங்களுக்கு பலனளிக்கும். ஸோ நீங்கள் வந்து யாருக்கு தானங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, பிள்ளைகள், அதாவது பெற்ற பிள்ளைகள் கைவிடப்பட்ட முதியோருக்கு தான் தானம் கொடுக்கணும். உங்களால் முடிந்த உணவு, ஆடை எது வேணாலும் வாங்கி அந்த முதியோருக்கு தானம் அப்படிங்கிறது செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட பலன்கள் உங்களை தேடி வரும். அடுத்தது இன்னொரு தானம் அப்படின்னு பார்த்தோன்னா, வாயில்லா ஜீவராசிக்கு வந்து உணவளிப்பது, தண்ணீர் வந்து குடிக்கிறதுக்கு கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி தானங்கள் மிக சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு தேடித்தரும். ஸோ வாழ்க்கையில் ஒரு வருஷத்தில் ஒரு நாளாவது இந்த ரெண்டு தானத்தையும் அட்சய ராசி மகரமாக போயிட்டுருக்க நபர்கள் வந்து செஞ்சு பாருங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நிகழ ஆரம்பிக்கும். யார் ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்கீங்க, மன கஷ்டமாகட்டும் பண கஷ்டமாகட்டும், என்ன கஷ்டத்தில் இருந்தீங்கனாலும் சரி, அல்லது தொழிலில் வளர்ச்சியே இல்லை, வாழ்க்கையே முடங்கி கிடக்கு, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைக்குமே இந்த குறிப்பிட்ட தானங்கள் நீங்கள் கொடுக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை வந்து தேடித்தரும். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.